உங்களுக்கு தோல்வியை ஒத்துக்கொள்கிறார் என்றுதான் பொருள். அதற்கடுத்து இன்னொன்னையும் சொன்னாங்க, ஹஜ்ஜுடைய மாதங்கள் 4 Quran இல் இருக்கிறது என்று சொல்லும் போது அப்படி Quran உடைய வசனங்கள் எங்கே இருக்குன்னு கேட்டோம். அங்க சொல்லும் போதே சில வார்த்தைகளை அப்படி இப்படி ரெண்டு ரெண்டு வாசகங்களை கோர்த்து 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 இல்லாததையெல்லாம் 4 வாசகங்களை சேர்த்து சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லும் போது நாம் கேள்வி கேட்டோம், 4 மாதங்கள் ஹஜ்ஜுடைய மாதங்கள் இருக்கு, எங்க இருக்குது? அஷூரும் மாலுமாத், அறியப்பட்ட மாதங்கள் தான் இருக்குதே தவிர 4 மாதங்கள் இல்லை. அறியப்பட்ட மாதங்கள் 5ஆவும் இருக்கலாம், 7ஆவும் இருக்கலாம், 12ஆவும் இருக்கலாம். 4 என்று Quran இல் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அங்க சொல்லும் போது அது பொய், அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டு பொய்யை சொல்றாங்க, இதற்கு எடுத்து ஆதாரம் காட்டணும்னு நம்ம முன்னாடி சொன்னோம். 1 மணி நேரம் இடைவெளியும் கிடைச்சிச்சு அவங்களுக்கு. நம்ம கேள்வி கேட்டு முடிஞ்சிட்டோம், நாங்களாம் முடிச்சோம். அதற்கு பிறகு ரெண்டாவது தடவை வந்தாங்க. வரும்போது ஹஜ்ஜுடைய மாதங்கள் 4 தான் அப்படின்னு Quran ல இருந்து எடுத்து காட்டுங்கன்னு சொன்னோம். இதுவரையிலும் காட்ட இல்ல. இல்லாத காரணத்தினால் ஒரு பொய்யை மறைப்பதற்கு 9 பொய் சொல்ற மாதிரி ஒண்ணு புதுசா கேட்டுட்டே இருக்கான்.
அல்ஹம்துலில்லாஹ். அவங்க கேட்ட கேள்விக்கு எங்களுடைய பதிலை நாங்கள் சொல்லியாச்சு. மக்கள் இருதரப்புலையும் அவங்க இருதரப்புலையும் பேசுகிற பேச்சை மக்கள் கேட்பாங்க, அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க யாரு தெளிவான பதில் சொல்லியிருக்கிறா, எந்த யார் விதண்டாவாதம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அது மக்கள் முடிவு பண்ணி கொள்ளட்டும். அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்க வாதத்துல வந்திருக்கிறீங்க, நாங்களும் வாதத்துல வந்திருக்கிறோம். முடிவு பண்ண வேண்டியது கேட்கக்கூடிய மக்கள் தான். நம்மளுடைய நிலை மீண்டும் சொல்றோம், Quran மட்டுமே மார்க்கம், அதனை தவிர வேறு எதுவும் மார்க்க ஆதாரம் ஆகாதுங்கிறது தான் நம்மளுடைய நிலை. அந்த நிலைப்பாட்டில் பல கேள்விகளை கேட்கணும். அதற்குரிய கேள்விகளை இனிமே சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம காத்திருப்போம், தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அல்லாஹ் Quran ல 108வது 12வது அத்தியாயத்துல 108வது வசனத்துல சொல்றாரு, குல் கூறும், ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய வழியாகும், அதுக்கும் அது இலல்லா, நான் உங்களை அல்லாவின் பால் அழைக்கிறேன், அலா பசீரத்தின் அனா மனித்தபானி, நானும் என்னை பின்பற்றியவர்களும் தெளிவான ஒரு ஆதாரத்தின் மீது இருக்கிறோம். சுபஹானல்லாஹ் வமா அன மினல் முஷ்ரிகீன், அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவர், நாங்கள் இணை வைப்பாளர்கள் இல்லை. மேலும் அல்லாஹ் சொல்றாரு, இதுதான் என்னுடைய நேரான வழியாகும், இதனை தவிர வேறு எதனையும் நீங்கள் பின்பற்ற வேண்டாம், அவ்வாறு நீங்கள் பின்பற்றினால் அது உங்களை நேரான வழியை விட்டும் தடுத்துவிடும் அல்லாஹ் சொல்றாரு. அந்த அடிப்படையில் இதனை தவிர வேறு எதையும் நீங்கள் பின்பற்றும் போது நேரான வழியை விட்டு தடுக்கப்படுகிறீர்கள். அந்த அடிப்படையில எதை Quran தடுக்கிறதோ மிக முக்கியமாக தடுக்கக்கூடியது இணை வைப்பு. அந்த இணை வைப்பே உங்களுடைய வணக்க வழிபாடுகளிலும் வாழ்க்கையிலும் கொள்கையிலும் கலந்து விட்ட பிறகு அதன் சம்பந்தமாக நம்ம கேள்வி கேட்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு இன்னும் பதில் சொல்லலை. ஆனா கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்லலை, நாங்க பதில் சொல்லலைங்கிற வாதத்தை மட்டும் திரும்ப திரும்ப எடுத்து வச்சு கொண்டிருக்கிறாங்க. இல்லாட்டி இன்னும் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, தலை போட்டு போயிட்டீங்க, தலை போட்டு போயிட்டீங்க. தலைப்பு என்ன, இது ரெண்டு தரப்பும் அவங்க விவாதங்கள் எடுத்து வைக்கிறாங்க. நீங்க உங்க கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்றோம், எங்க கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. மக்கள் முடிவு பண்ணிக்கொள்ள மாட்டார்களா? இதை விட்டுட்டு மீண்டும் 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 ஏதோ நாங்க பதில் சொல்லல, Quran ல இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக் கொண்டிருக்கிறது மக்கள் போதுமான புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மக்கள் இன்று வளர்ச்சி பெற்று விட்டார்கள் நாங்க சொல்றோம். இந்த Quran ஐ தவிர வேற எதையும் பின்பற்றக்கூடாதுன்னு நல்லா சொல்றாரு. இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் ரட்சகரிடமிருந்து இறக்கப்பட்டதை மட்டும் பின்பற்றுங்கள் அப்படின்னு நல்லா சொல்றாரு. இது அல்லாவிடமிருந்து இறக்கப்பட்டதுங்கிறதுல உங்களுக்கும் மாற்று கருத்து இல்லை, எங்களுக்கும் மாற்று கருத்து இல்லை. இது அல்லாத வேறொன்றும் அல்லாவிடமிருந்து வந்தது என்பது உங்கள் வாதமானால் அதற்குரிய ஆதாரங்களை தாருங்கள். Quran மட்டும் போதாது என்று நீங்கள் Quran இலிருந்து ஒரு ஆதாரம் கூட காட்டல. இந்த ஒரு கேள்வி ஹஜ்ஜி மாதங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டுட்டு உங்களுக்கு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? ஹஜ்ஜின் மாதங்கள் 4, அவை துல்ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், இவ்வாறு இந்த மாதிரி இப்ப மனிதன் எழுதிய புத்தகத்துல போல நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஆனா மீண்டும் நினைவூட்டுறேன், இது அல்லாவின் வேதம், அல்லாவின் வார்த்தை. அல்லாஹ் சொல்றத நம்பிக்கையாளர்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஏன் நம்பிக்கையாளர்கள் புரிந்து கொள்வதை விட்டும் நம்பிக்கையற்றவர்கள் தடுக்கப்படுகிறார்கள் Quran தெளிவா சொல்லுது. அந்த அடிப்படையில Quran மட்டும் மார்க்கம், அதனை தவிர வேறு எதுவும் மார்க்கம் இல்லைங்கிறது தெல்ல தெளிவாக Quran ல இருக்கு. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும், இந்த இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டேன் நல்லா சொல்றாரு. அதற்கு பிறகு 300-400 வருடங்கள் கழித்து அல்லது 200-100 வருடங்கள் கழித்து எழுதப்பட்ட வெவ்வேறு புத்தகங்களை நீங்க வச்சு இதே மார்க்க ஆதாரம் கொண்டு வர்றது என்ன நியாயம்? அல்லாஹ் என்ன சொல்றாரு? உத்லுமா ஊஹிய இலைக்க மினல் கிதாப், உங்களுக்கு கிதாபுல வேதத்துல எது இறக்கப்பட்டிருக்கிறதோ, வஹியாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதனையே நீங்கள் பின்பற்றுங்கள் சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க? குத்துப் இருக்குங்கிறீங்க, புத்தகங்கள் இருக்குங்கிறீங்க. அல்லாஹ் சொல்றாரு புத்தகம் ஒருமை இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? புத்தகங்கள்ங்கிறீங்க. தவிர நம்ம Quran ல இருந்தே புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்களை Quran ல இருந்து எடுத்து சொல்லும் பொழுது Quran ல இல்ல இல்லைன்னு மீண்டும் மீண்டும் நீங்க அல்லாஹ் வார்த்தைக்கு மாற்றமா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் தெல்ல தெளிவாக Quran மட்டுமே மார்க்க ஆதாரங்கிறது தெளிவாக சொல்கிறார். அது தம்ம பூர்ணமானதாக இருக்கிறது, தெளிவானதாக இருக்கிறது, முரண்பாடற்றதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில முதல்ல நாங்க தான் டாஸ்க் ஜெயிச்சோம். அந்த டாஸ்க்ல சில கேள்விகள் கேட்டோம். அந்த டாஸ்க்ல அந்த கேட்ட கேள்விகளுக்கு இது வரைக்கும் பதில் வரல. அது டாஸ்க் பிறகு அவங்க பேசினாங்க. அந்த கேள்விக்கு நாங்க எங்களுடைய பதில சொல்லிட்டோம். இதுதான் எங்கள் பதில்ங்கிறத தெளிவா சொல்றோம், Quran ல இருக்குங்கிறத எடுத்து சொல்றோம். அது போதல நீங்க சொல்றீங்கன்னா அது ஓகே. அடுத்த விஷயங்களுக்கு வாங்க. தொடர்ந்து ஒரே விஷயத்துல எங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்றது இணை வைப்பு இல்லையா? யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் மௌலூத் ஓதுனா தப்புன்னு பிரச்சாரம் பண்ற நீங்க அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபின்னு ஓதுறது இணை வைப்பு இல்லைன்னு எடுத்து கூறுங்க. முன்னிலை சொல் இல்லைன்னு சொல்லுங்க. உங்களுடைய வாதங்களை நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். அதாவது இந்த Quran ல முகமது நபி சாட்சி சொல்றதா ஒரு விஷயம் வருதுங்க. அதாவது 6:19. அந்த வசனம் எப்படி வருதுன்னா, சாட்சியத்தில் மிக பெரியது எது என கேளும், அல்லாஹ்வே எனக்கும் உங்களுக்கும் இடையே சாட்சியாக இருக்கிறார், இந்த Quran எனக்கு வஹி மூலம் அருளப்பட்டது அப்படின்னு இந்த விஷயம் வருது. அதாவது சாட்சியிலே பெரிய சாட்சி எதுன்னு கேளுங்க, அல்லாஹ் தான் இருக்கிறதுல பெரிய சாட்சி. ஏன்னா இந்த Quran எனக்கு வஹியாக அருளப்பட்டது அப்படின்னு சொல்லி முகமது நபி சொல்றாங்க இந்த இடத்துல 6:19. இந்த வசனம் முழுசா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த Quran எனக்கு வஹியாக அருளப்பட்டதுன்னு சொல்லிட்டு இதை கொண்டு, எதை கொண்டு, இதெல்லாம் மற்ற விஷயத்தெல்லாம் கொண்டு கிடையாது, இதை கொண்டு உங்களையும் இதை அடைந்தவர்களையும் நாம் அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக நிச்சயமாக வணக்கத்திற்குரிய வேறு தெய்வங்கள் அல்லாஹ்வுடன் இருப்பதாக நீங்கள் சாட்சி கூற முடியுமா? இல்லை, நான் சாட்சி சொல்ல முடியாது என்று கூறுவீராக. வணக்கத்திற்குரியவர் நிச்சயமாக அவர் ஒருவர்தான், அவருக்கு நீங்கள் இணை வைப்பதிலிருந்து நான் நிச்சயமாக விலகிக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த இடம் வருதுங்க. அதாவது இந்த இடத்துல 6:19 மொத்தம் 3 விஷயம் சொல்லப்படுது. அல்லாஹ் இந்த Quran உக்கு சாட்சியா இருக்காங்கன்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த Quran முகமது நபி வஹியாக அறிவிக்கப்பட்டுச்சுன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த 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 Quran முகமது நபி வஹியாக அறிவிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த விஷயமா எதை சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வை தவிர்த்து வேறு கடவுள் இருக்காரான்னு கேளுங்கன்னு சொல்றாரு. இதை கொண்டு அதான் அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் இருக்காரான்னு கேட்க சொல்றாங்க. மேலும் இந்த Quran யாரெல்லாம் சென்றடையுதோ அவங்களும் இதை தான் ஃபாலோ பண்ணணுன்ற விஷயமும் இதுல சொல்லுது. இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு கேள்வியா அல்லாஹ் என்ன வைக்கிறாங்கன்னா, அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் இருக்காங்களா கேளுங்கன்னு சொல்றாரு. நல்லா கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த புக்கை தவிர்த்து வேற மனிதர்களோட சொல்ல ஃபாலோ பண்ணா அது வந்து இணை வைப்புன்னு இந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க. அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் இருக்காரான்னு கேட்கறது எதை சொல்லி கேட்கிறாருன்னா, இந்த Quran ஐ கொண்டு எச்சரிக்கிறேன் நானுன்னு சொல்லிட்டு இதல்லாத விஷயத்தை சொல்லி சொல்லும் போது இந்த விஷயத்தை சொல்றாரு 6:19. மேலும் 45:6 அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய வசனங்கள் சத்தியத்தாலும் நியாயத்தாலும் நிரப்பப்பட்டுருச்சு. ஏன்னா இது அல்லாத வேற எந்த செய்தியை இந்த மனிதர்கள் ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை அல்லாஹ் கேட்கறாங்க Quran ல. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அதாவது ஒரே ஒரு கொஸ்டின் வச்சுக்கிறது, அதே சொல்ற நம்ம பதில் சொல்லிட்டு அது உங்களுக்கு, அதாவது அல்லாஹ் முதல்ல Quran ல ஒரு கிரைட்டீரியா சொல்றாங்க, இதை நம்புறவனுக்கு தான் நம்ம இதை வந்து விளக்குவோம்னு சொல்றாங்க. இதை நீங்க நம்பலன்னும் போதே நல்லா தெரியுது, அல்லாஹ்வோட வசனங்கள் அதோட விளக்கங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. அது உங்களுக்கு புரியலன்னும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது Quran மட்டும் போதாது, மேலும் பழசை ஞாபகப்படுத்துறேன், Quran மட்டும் போதாதுன்னு Quran ஏ காட்டுதுன்னு சொல்றீங்க ஆரம்பத்துல. ஏன் இன்னும் ஒரு அந்த காட்டவே மாட்டேங்கிறீங்க? Quran மட்டும் போதாதுன்னு எங்க காட்டுங்க? Quran ல இருந்து எங்க காட்டவே மாட்டேங்கிறீங்க? Quran ஏ சொல்லுது, Quran ஏ சொல்லுது, Quran ஏ சொல்லுது, வாயில மட்டும் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வசனங்கள்ல காட்டுங்க, Quran மட்டும் போதாதுன்னு Quran சொல்லுதுன்னு. அது ஏன் இன்ன வரைக்கும் காட்டல, இப்போ வரைக்கும் காட்டல? அது இல்லாம Quran வகதவு, அது மேட்ரு ஒரு சரியான காமெடி மேட்டரா இருக்கு. அதாவது Quran இல் உள்ளபடி மட்டும் உன்னுடைய ரட்சகரை போதித்தால் அவன் ஓடிடுறான்றது அது விஷயம். 17:46, அதாவது 39:45 எடுத்து பாருங்க. அல்லாஹு வஹதஹு, அல்லாஹ் மட்டும் சொன்னா அவனுடைய நெஞ்சம் குமுறுது, மேலும் மற்றவங்களை சேர்த்தா அவன் வந்து சந்தோஷம் அடைகிறான்னு 39:45 சொல்லுதுங்க. அந்த அரபியில் எடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹு வஹதஹுன்னு தெளிவா வருது. இந்த 17:46ல குரானி வஹதஹு நல்லா போடுறாரு. அந்த இடத்துல என்ன சொல்றாரு, இந்த Quran ஐ மட்டும் கொண்டு உன்னோட ரட்சகரை போதிச்சா அவன் ஓடிடுவான்னு சொல்லுது தெளிவா. அது Quran ஐ மட்டும் கொண்டு அல்லாஹ் போதிக்கிறதுனா எப்படிங்க? லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லணும். Quran ஐ மட்டும் கொண்டுனா லா இலாஹ இல்ல முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடாது. Quran ஐ மட்டும் கொண்டு உன்னோட ரட்சகரை போதிச்சேன்னா அவன் ஓடிடுவான்னு சொல்லுது. 17:46 ரொம்ப தெளிவா இருக்கு. அவ்வளவு அரபி ஞானம் எங்களுக்கு இல்லை, ஆனா அது பார்க்கும்போது ஓரளவுக்கு புரியுது. ஏன்னா அப்படி இருக்கும்போது லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா இன்னைக்கு நெஞ்சம் குமுறுது, கூட ஒரு மனிதனோட பேரை சேர்த்தாதான் அவங்க வந்து சந்தோஷம் அடைகிறாங்க. ஏன்னா இப்ப கரெக்டா திரும்ப சொல்லுங்க, 17:46க்கு என்ன பதில்? 45:5 எல்லாம் சொல்றாரு. இதெல்லாரும் எந்த Hadhees ஐ பின்பற்ற போறீங்க? நல்லா கேட்கிறாரு, நாங்க கேட்கல, அல்லாவே கேட்கிறாருங்க.
வைதா துக்கிர் அல்லாஹு வஹதஹு, அங்க அல்லாஹு வஹதஹுன்னு தெளிவா வருது. இங்க என்ன வருது? வைதா தக்கர்த்த ரப்பக்க வஹதஹு ஃபில் Quran வரல. தவறு சொன்ன மாதிரி வைதா தக்கர்த்த ரப்பக்க ஃபில் Quran, ரப்பக்க வஹதஹு ஃபில் Quran அப்படின்னா உமது ரட்சகர் ஒருவரை மட்டும் Quran இல் உள்ளபடின்னு நீங்க சொல்ற மொழிபெயர்ப்பு வரும். ஆனா வைதா தக்கர்த்த ரப்பக்க ஃபில் குர்ஆனி வஹதஹுங்கிறத அல்லாஹ் தெளிவா சொல்றாரு. Quran இல் உள்ளபடி மட்டும்.